ஒட்டன்சத்திரம் அருகே டோல்கேட் கட்டணத்துக்கு பயந்து டிரைவர் கூகுள் மேப்பை பார்த்து கொண்டே லாரியை ஓட்டி வந்தபோது லாரி கிராம சாலையில் கவிழ்ந்தது. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் இருந்து தனியார் எண்ணெய் தொழிற்சாலையில் இருந்து தஞ்சை செல்வதற்காக இன்று காலை ஒரு லாரி புறப்பட்டு வந்தது. பழனி முதல் ஒட்டன்சத்திரம் 4 வழிச்சாலையில் வழியாக வந்தால் சத்திரப்பட்டி டோல்கேட்டில் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதால் லாரி டிரைவர் தனது செல்போனில் கூகுள் மேப்பில் டோல்கேட்டுக்கு செல்லாமல் காட்டிய சாலையில் பார்த்து கொண்டே போடுவார்பட்டி முதல் வேலூர் செல்லும் கிராம சாலையின் வழியாக வந்து கொண்டிருந்தார். டிரைவர் செல்போனில் கூகுள் மேப்பில் கவனமாக இருந்து கொண்டே லாரியை ஓட்டிக்கொண்டு ஒட்டன்சத்திரம் தாலுகா கள்ளிமந்தயம் அருகே உள்ள போடுபார்பட்டி அருகே வங்கி ஊழியர் ரம்யா என்பவரின் தோட்டத்தின் அருகே மண் கொட்டப்பட்டதை கவனிக்காமல் லாரி வேகமாக வந்து திடீர் பிரேக் போட்டபோது லாரி டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக சென்று சாலையில் கவிழ்ந்தது. இதனால் கிராம சாலையில் போக்குவரத்து பாதித்தது. இது குறித்து சத்திரப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.